வணக்கங்க. நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம திருமண தகவல் மையத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே ஆன்லைனில் பார்த்து எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாநில மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் சரி, எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9095942631ங்க. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 9092942631ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கான ஜாதகங்கள் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்கும் அலௌடு கிடையாதுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15,000 ப்ரொஃபைல் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய பசங்க பொண்ணுங்க ஜாதகம்லாம் கூட இருக்குதுங்க. கண்டிப்பாக அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே வெளிநாடு போக விருப்பம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு ஃபோட்டோ தாராளமாக ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நம்மள்ட்ட பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தகுதியானது, அதாவது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய தகுதி என்ன, வசதி வாய்ப்பு என்ன, இடம்பொருள் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தானே பார்த்துட்ருப்பீங்க இல்லையா? அதுக்கு தகுதியான ஜாதகங்கள் நம்ம லைனில் நிறைய இருக்குதுங்க. பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.